சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ATM கார்டு வைத்திருக்கும் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு என்பதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் அனைவருமே சொந்தமாக தங்களின் பேரில் வங்கி கணக்கு வைத்துள்ளனர். இப்போ நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் அக்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும். வங்கிகள் தொடர்ச்சியாக மக்களுக்கு பல்வேறு விதமான புதிய வசதிகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மக்கள் எளிமையாக பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்காக வங்கிகளில் கொடுக்கப்படுவதுதான் ATM கார்டுகள். ATM கார்டுகள் மக்களின் பண பரிவர்த்தனை செயல்பாடுகளை மிக மிக எளிமையாக்குகிறது. இதன் மூலம் மக்கள் வங்கிக்கு அலைவதை தவிர்க்கலாம். ATM கார்டுகளை பயன்படுத்தி பொதுமக்கள் ஏடிஎம்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் பெற முடியும். இந்நிலையில் ATM கார்டு வழங்கப்பட்டவுடன் வாடிக்கையாளர்களுக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு வசதியும் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரிவதில்லை. சோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாம இருக்குங்க. ATM கார்டு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா உங்களுக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு அப்படிங்கிற வசதியும் கிடைக்கும். உங்களிடம் உள்ள அட்டையின் மூலம் காப்பீடு தீர்மானிக்கப்படுகிறது. உங்ககிட்ட கிளாசிக் ATM கார்டு இருக்கு அப்படின்னா கிளாசிக் ATM கார்டு பயன்படுத்துவோருக்கு ரூபாய் ஒரு லட்சம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாட்டினம் ATM கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே விசா கார்டு வைத்திருப்பவங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை காப்பீடு தொகையை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஐம்பதாயிரம் வரை காப்பீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததும் அனைவருக்கும் வங்கி கணக்கு வேண்டும் என்ற நோக்கத்தில் பிரதமர் சன்தன் திட்டத்தை தொடங்கினார். இந்த அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் இலவச காப்பீடு கிடைக்கும். இதன் மூலம் ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வசதி பெறலாம். விபத்தால் ஏதேனும் ஊனம் ஏற்பட்டால் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் ஒரு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும். மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெபிட் கார்டு வைத்திருப்பவர்கள் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும். சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கு இறப்பு சான்றிதழ், வங்கியில் எடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவம், எஃப்ஐஆர் நகல், சார்பு சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். ஆனால் ATM கார்டு இருந்தால் மட்டும் போதாது, அதனை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட ATM கார்டு இருக்கா அப்படின்னா அது வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாச்சும் நீங்க பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லையெனில் இந்த காப்பீடு வசதி பொருந்தாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ATM கார்டு வைத்திருப்பவர்கள் ATM பலன்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர்.